இந்த ஷோ நடக்குதுன்னா முழுக்க முழுக்க காரணம் அவங்க மட்டும்தான். உங்க எல்லாருக்குமே அவங்கள தெரியும், கெனிஷா மட்டும்தான்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இவ்வளோ பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது, எனக்கு உண்மையா தெரியாது. எனக்கு நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு காரணமான கென்னுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கென்னு. நான் யாருன்னு உணர வச்சது அவங்க தான் எனக்கு. ஒரே ஒருத்தரை பத்தி மட்டும் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த ஷோ நடக்குதுன்னா முழுக்க முழுக்க காரணம் அவங்க மட்டும்தான். உங்க எல்லாருக்குமே அவங்கள தெரியும், கெனிஷா மட்டும்தான். She put this whole show up for me. எனக்கு யாரும் அப்படி பண்ணதே கிடையாது. இவ்வளோ பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது, எனக்கு உண்மையா தெரியாது. எனக்கு நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு காரணமான கென்னுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கென்னு. And she is part of RMS Studio. She is partner in Ravi Mohan Studios. ஒரு மனுஷனுக்கு ஒரு இடத்துல ஸ்டக் ஆயிட்டான்னா எங்க இருந்தாவது கடவுள் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயத்தை அனுப்புவார். வாகனமா இருக்கலாம், எது வேணாவா இருக்கலாம். அந்த மாதிரி எனக்கு ஒரு கிஃப்ட், கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட். அவங்க என்ன நான் யாருன்னு உணர வச்சது அவங்க தான் எனக்கு. அப்படி அவங்க வந்து எப்பவுமே இந்த மாதிரி ஒருத்தர் லைஃப்ல எல்லாருக்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Thank you so much, thank you so much. I mean it. And என்னுடைய டீம் மட்டும் நான் சொல்லிடுறேன். கண்டி Bhavana, amazing.
Thank you.
I know you are also enjoying this show. <laughs> I know very well because I can see it in your face. It's really amazing how well you carry this. Thank you for that. And என்னுடைய டீம், என்னுடைய சிஓஓ ஷாம் பத்தி கண்டிப்பா சொல்லியே ஆகணும். ஏன்னா அவர் ஏன் சிஓஓன்னு பேர் வச்சா, அது என்னன்னு கூ அப்படின்னு பேர் வச்சிருக்க அப்படின்னு நான் கேட்டப்ப சொல்லி பேசிக்கிட்டப்ப சொன்னாங்க, நான் படத்தை கூவி கூவி விற்கணும்னா அதுக்கு தான் கூ அப்படின்னு COO of our company. And என்னுடைய தம்பி ஷாம் எப்பவுமே என் கூட இருக்கிற ஒருத்தன். நிறைய விஷயங்கள் எனக்காக அவன் பண்ணியிருக்கான், பண்ணிட்டு இருக்கான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவன் என் கூட இருந்தது. ஸ்பான்சர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய நன்றிகள் சார். உங்க எல்லாருக்கும் இன்ஸ்டால நான் வந்து என்னுடைய ஃபுல் கிராட்டிடியூடை நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன் சார், கண்டிப்பா. And Krishila is here, thank you. You part of the family now, part of RMS now. All the best. And இங்கே தான் இருப்பேன். வாழ்த்தணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்திருக்கீங்க, வாழ்த்துங்க. என்னை வந்து வாழ்த்த வேணான்னு நினைக்கிற சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், இங்கே தான் இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன், வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பேன். நன்றி, நன்றி, நன்றி.
ஜஸ்ட் அ ஸ்பேன் ஆஃப் 2-3 மணி நேரத்துல எவ்வளவோ இமோஷன்ஸ் நீங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கல்ல. And there's so many people who came together for you. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயம் தான் இப்பவும் சொல்றேன், you are a lucky man and நீங்க தொட்டதெல்லாம் தங்கமா ஆகட்டும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா Thank you. நான் ஜெனிலியா வந்து அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க இல்லையா, உனக்கு என்னவா இருந்தாலும் நான் செய்வேன்றது. அவங்களும் அவங்க ஹஸ்பண்ட் ரித்தேஷும் அவரும் எனக்கும் பெருசா பழக்கம் கூட கிடையாது. அவர் இங்க வந்து உனக்காக வரேன்னு சொல்லி ஒரு ஃபோன் கால் தான் நான் பண்ணேன், நேர்ல கூட போய் கூப்பிடல. இந்த மாதிரி ஒரு கிடைக்கிறதுக்கு நீங்க எல்லாம் எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னுடைய படங்கள் நீங்க சந்தோஷமா பார்ப்பீங்க நம்புறேன். Ravi Mohan studios
22 வருஷமா நாங்க சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கடமை உணர்ச்சியோட, சந்தோஷத்தோட, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்டோட பார்ப்போம். Because not only a hero, ஒரு டிரெக்டர் அண்ட் ஒரு ப்ரொடியூசர் அண்ட் லிரிசிஸ்டா இன்னைக்கு அவதாரம் எடுத்திருக்கீங்க. பெரிய பெரிய கைத்தட்டல் ஃபர்ஸ்ட் கொடுத்துடலாம். Because it takes a lot of கரேஜ்ங்க. It takes a lot of courage and hard work to be here.
என்ன நம்பின யோகி பாபு என்ன டைரக்டர் ஆக்குனதே அவர் தான். ஏன்னா என் மேல நம்பிக்கை இல்லைன்னா வேற ஆக்கியிருக்கவே முடியாது. அவர் தான் இன்னும் ஊக்கம் கொடுத்தாரு, நான் வரேன் நீங்க பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. Thank you யோகி. இந்த விழாவில் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் இருக்கிற நீங்க என் லைஃப்லயும் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் கண்டிப்பா கார்த்திக் உட்காருங்க Yogi, please. Thank you so much. Karthi பத்தி நம்ம கண்டிப்பா சொல்லணும் இல்லையா? ஒரு மனுஷன் வந்து எப்ப தேவையோ அப்பதான் மத்தவங்க அவனுக்கு என்ன செய்வாங்கன்றது புரியும் இல்லையா? இல்ல அந்த மாதிரி கார்த்தி வந்து எவன் என்ன என்ன நினைச்சாலும் நீ எப்படி இருக்கேன்னு கேட்ட ஒரு ஆள் கார்த்தி. நீ எப்படி இருக்கேன்னு, நீ என்ன பண்ற, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு எப்பவுமே கேட்டுட்டே இருப்பாரு. இப்படி எனக்கு ஒரு ரியல் லைஃப் வந்தியத்தேவன் வந்து லைஃப் லாங் எனக்கு கிடைச்சதுக்கு வந்து நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். Thank you Karthi.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.